மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சி அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் தனியார் தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று தங்களின் கல்வித் தகுதி மற்றும் உடற்தகுதிக்கேற்ப பல்வேறு தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பை பெற்று வருகின்றனர். குறிப்பாக மதுரை, நெல்லை மாவட்டத்தில் உள்ள டாடா பவர் உள்ளிட்ட பிரபல தனியார் நிறுவனங்கள் மாற்றுத்திறன் கொண்ட நபர்களுக்கு வேலைவாய்ப்புடன் உரிய கணினி பயிற்சி, திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கி தங்கள் நிறுவனங்களில் ஆட்களை சேர்த்துக் கொள்கின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.